ஆக ஒரு முஸ்லீம், இஸ்லாம் என்றாலே பிறர் நலன் நாடுவது என்பதாக அர்த்தம். இஸ்லாம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பிறர் நலனை நாடுவது. ஒரு முஸ்லீம் யார் தெரியுமா? பிறருடைய நலனை நாடக்கூடியவனாக இருப்பான். அவனால் அவனுடைய கரத்தால், அவனுடைய சொல்லால், அவனுடைய செயலால் மற்ற எவருக்கும் தீங்கிழைக்காத வகையில் வாழக்கூடிய ஒருவன் தான் முஸ்லீம். அதனால இஸ்லாம் அமைதி தான், நிம்மதி தான், சாந்தி தான், சமாதானம் தான். என்ன கிடையாது அங்க? டெரரிசம் கிடையாது, எக்ஸ்ட்ரீமிசம் எல்லாம் கிடையாது, பயங்கரவாதம் கிடையாது, தீவிரவாதம் கிடையாது. அது அமைதியை மட்டுமே சொல்லக்கூடிய மார்க்கம். அல்லாஹ் முதல்ல என்ன செஞ்சான்? ஓதுங்க, படிங்க அப்படின்னு தான் ஆரம்பிச்சான். அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீங்க படிங்க, படிக்கணும், அறியணும், தெரியணும் என்று அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? கட்டளையிட்டான். முதன் முதலாக இறங்கிய வசனமே அதுதான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வியை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை, ஃபர்ல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. கல்வியை இஸ்லாம் ரெண்டு வகையா பிரிக்குது. ஒன்னு என்ன தெரியுமா? பயனுள்ள கல்வி. இன்னொரு கல்வி என்ன தெரியுமா? பயனில்லாத கல்வி. அந்த ரட்சகனுக்கு அவன்தானே நமக்கு இந்த மார்க்கத்தை தந்தான், அவன்தானே படைத்தான், பரிபாலிக்கிறான், ரட்சிக்கிறான், பாதுகாக்கிறான், அவன்தானே உயிரை கொடுத்தான், அவன்தானே உயிரை வாங்குகிறான், அவன்தானே தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறான், பாதுகாக்கிறான். இப்படி இந்த ரட்சகனுக்கு, இப்படிப்பட்ட வல்லமை படைத்த அந்த ரட்சகனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவேன். அவனை தவிர்த்து வேற யாருக்கும் நான் கீழ்ப்படிய மாட்டேன். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனை நீங்கள் ஆராய்ந்து அதை அனலைஸ் பண்ணி பார்க்க மாட்டீங்களா? வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனை மிக எளிதாக உமக்கு நாம் இறக்கி இருக்கிறோம், இதிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய மக்கள் இல்லையா? இன்னைக்கா தொட்டு பார்த்திருக்கிறோமா? உரசி பார்த்திருக்கிறோமா? குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆயத்துல அல்லாஹ் என்னதான் சொல்றான்? அல்லாஹ் சொல்லுவான், ஏன் நிறுத்திட்ட? நிறுத்தாத, இன்னும் ஓது. ஓதுவான். அல்லாஹ் அந்த அந்தஸ்துகளை உயர்த்திக்கிட்டே போவான். கடைசியில எங்க கொண்டு நிறுத்துவான் தெரியுமா? இந்த ஹாஃபிலா ஹாஃபிலாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து என்ன தெரியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் கொண்டு போய் நிறுத்துவான். அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? கல்வியை தேடி யார் ஒருவர் ஒரு வழியிலே சென்றால் அவருக்கு சொர்க்கம் செல்லக்கூடிய வழியை அல்லாஹ் லேசாக்குகிறான், எளிதாக்குகிறான். கெமிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய சல்பூரிக் ஆசிடை கண்டுபிடிச்சது யாருன்னா முஸ்லீம். அல்ஜிப்ரா யாரு கண்டுபிடிச்சது? முஸ்லீம். ஆப்டிக்ஸ் முழுக்க முழுக்க கண்டுபிடிச்சது யாருன்னா முஸ்லிம்ஸ். அந்த அறிவியலுடைய அந்த அடித்தளத்தை எல்லாம் உருவாக்கியவர்கள் முஸ்லீம்கள். ஆனா இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? பின்னாடி இருக்கிறோம். அதனால
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
புகழனைத்தும் வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே சாந்தியும் சமாதானமும் நம் பெருமானார் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள், அவர்களது உற்ற தோழர்களான சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஉ தாபஈன்கள், இன்னும் இந்த மார்க்கத்திற்காக தியாகங்கள் பல புரிந்த மார்க்க மூத்த அறிஞர்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றிலங்க பிரார்த்தித்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த சமூகத்தின் மீது பொதுவாகவே நமக்கு எல்லோருக்கும் அக்கறை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏதாவது அநியாயம் அக்கிரமம் நடந்துவிட்டால் உடனே அதற்கு எதிராக கண்டன குரல்கள், போராட்டம், பொங்கி எழுதல் போன்றவை நடக்கத்தான் செய்கின்றன. ஏதாவது ஒரு வகையில் நாம் உதவ வேண்டும் என்கிற எண்ணத்தை எல்லோரிடத்திலும் பார்க்கிறோம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, எல்லாரிடத்திலும் அந்த எண்ணம் இருக்கு. ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகள் தான் யாருக்கும் எல்லோருக்கும் தெரியலன்னு சொன்னா கூட பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியாமல் தான் இருக்கிறார்கள். ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றம் என்பது, ஒரு சொசைட்டியினுடைய டெவலப்மெண்ட் என்பது மூன்று factors. There are three factors. மூணு காரணிகள் இருக்குது. எதுக்கு இந்த சொசைட்டி மிக நல்ல முறையில் இருக்க வேண்டுமேயானால் த்ரீ ஃபேக்டர்ஸ் நல்லா இருக்கணும், மூன்று காரணிகள் சரியாக அமையணும். இதை உலக அறிஞர்கள் எல்லாம் இப்படித்தான் எடுத்துரைக்கிறாங்க. முதலது என்ன தெரியுமா? பொருளாதார முன்னேற்றம், எக்கனாமிக் டெவலப்மெண்ட். ரெண்டாவது கல்வி வளர்ச்சி, எஜுகேஷன்ல ரொம்ப முன்னேற்றமான ஒரு நிலையில இருக்கணும் அந்த சமூகம். மூன்றாவது ஹெல்த்ல, சுகாதாரத்துல மேம்பாடு அடைஞ்சிருக்கணும். இந்த மூன்று ஃபேக்டர் என்னென்னது? எக்கானமி பொருளாதாரம், கல்வி எஜுகேஷன், அதுக்கப்புறம் ஹெல்த், இந்த சுகாதார இந்த மேம்பாடு. இந்த மூன்று எந்த சமூகத்தில் மிக நல்ல நிலையில் இருக்கிறதோ அந்த சொசைட்டி நல்ல நிலையில் இருக்கிறது என்றதாக உலக அறிஞர்கள் எல்லாம் சொல்றாங்க. இதை இஸ்லாமும் ஏற்குது. இஸ்லாம் இதை இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனா அதே நேரத்துல இத்தோடு நின்று விடாமல், இந்த மூணை மட்டும் வச்சு அதை நின்று விடாமல், ஆன்மீக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இறைவனை அல்லாஹுவை அறிந்து தெரிந்து அவனின் கட்டளைகளின் அடிப்படையில் அவன் என்ன ஆர்டர்ஸ் நமக்கு தந்திருக்கிறானோ அதுக்கு ஒபே பண்ணக்கூடிய வகையில் தம்முடைய வாழ்க்கையை அமைத்து ஒழுக்க மேம்பாடுகளை, அஹ்லாக் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் மிக நல்ல முறையில் நல்லொழுக்க பயிற்சிகளை எல்லாம் பெற்று மனித சமூகத்திற்கு தீங்கிழைக்கக்கூடிய எல்லா விதமான எண்ணங்கள், செயல்கள், நடைமுறைகள் இவற்றிலிருந்து முற்றிலுமாக விலகி. அதனாலதான் இஸ்லாம் சொன்னாலே என்ன அர்த்தம்? அமைதியான வாழ்க்கை வழிமுறை, a peaceful way of life. Islam சொன்னாலே என்னது? A peaceful way of life, அமைதியான வாழ்க்கை வழிமுறை. அமைதியான வாழ்க்கை வழிமுறைங்கிறதுக்கு ஷரியத்துல என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு, அவனின் கட்டளைகளுக்கு முழுக்க முழுக்க கீழ்ப்படிந்து, தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க சரண்டர், அதை முழுக்க முழுக்க சரணடைந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு ஏற்ற வகையில் வாழக்கூடிய ஒரு வழிமுறை தான் இஸ்லாம் என்பதாக ஷரியத் சொல்லியிருக்கு. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அடிப்படையில் வாழக்கூடிய எந்த மனிதனுக்கும், அவனை சுற்றி இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனுக்கும் அவனை சுற்றி இருக்கக்கூடிய எந்த ஒரு சமூகத்திற்கும் ஒரு தீங்கு கூட ஏற்படாது. எப்ப? இஸ்லாம் என்கிற அந்த வழிமுறையில் வாழக்கூடிய அந்த காலகட்டத்துல. அதனால இஸ்லாம் அமைதி தான், நிம்மதி தான், சாந்தி தான், சமாதானம் தான். என்ன கிடையாது அங்க? டெரரிசம் கிடையாது, எக்ஸ்ட்ரீமிசம் எல்லாம் கிடையாது, பயங்கரவாதம் கிடையாது, தீவிரவாதம் கிடையாது. அது அமைதியை மட்டுமே சொல்லக்கூடிய மார்க்கம். அதை ஏற்று நடக்கக்கூடியவர்களுக்கும் அதை ஏற்று நடக்கக்கூடியவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் அமைதியை மட்டுமே தரக்கூடிய மார்க்கம் என்பதாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆக ஒரு முஸ்லீம் இஸ்லாம் என்றாலே பிறர் நலன் நாடுவது என்பதாக அர்த்தம். இஸ்லாம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பிறர் நலனை நாடுவது. ஒரு முஸ்லீம் யார் தெரியுமா? பிறருடைய நலனை நாடக்கூடியவனாக இருப்பான். அவனால் அவனுடைய கரத்தால், அவனுடைய சொல்லால், அவனுடைய செயலால் மற்ற எவருக்கும் தீங்கிழைக்காத வகையில் வாழக்கூடிய ஒருவன் தான் முஸ்லீம். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாம் இந்த மூன்று காரணிகளோடு நிற்காமல் இந்த மூன்று காரணிகளோடு நிற்காமல் இந்த ஒழுக்க மேம்பாடுகளை, நல்லொழுக்க பயிற்சிகளை அவன் பெற்று மனித சமூகத்திற்கு தீங்கிழைக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையும், எல்லா செயல்முறைகளையும், எல்லா நடைமுறைகளிலிருந்தும் அவனை விலக்கி சமூகத்தின் மற்ற பகுதியினருக்கு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் வாழ வலியுறுத்துகிறது. He should be role model to all others. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸதன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ் வயகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா. என்ன அர்த்தம்? எப்படி எப்படி உங்களுடைய தூதர், உங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு முன்மாதிரியாக, ரோல் மாடலாக இருந்து வழிகாட்டி வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்களோ, அதே போல அதே போல மற்ற மக்கள் மத்தியில் மிக நல்ல முறையில் நடந்து முன்மாதிரியாக இருப்பதற்காகத்தான், மற்ற மக்களுக்கு நீங்கள் ரோல் மாடலாக இருப்பதற்காகத்தான் அல்லாஹ் உங்களை உம்மத்தன் வசதா, நடுநிலையான சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எக்ஸ்ட்ரீமிசம்லாம் இங்க கிடையாது, இங்க டெரரிசம்லாம் கிடையாது. இங்க வாழக்கூடிய மக்கள் மற்ற எல்லா மக்களுக்கும் முன்மாதிரியாக இருப்பாங்க. ஒரு முஸ்லீம் he should be role model to all others. ஒரு முஸ்லீம் மற்ற யாருக்கும் எந்த கெடுதலையும் விளைவிக்க மாட்டான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, சமூகத்தின் மற்ற பகுதியினருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய வகையில் அவனை சரியாக வழிநடத்தக்கூடிய வகையில் இஸ்லாம் மனிதனை வாழச் சொல்கிறது. ஆக இஸ்லாம் கல்வி, பொருளாதாரம், ஆரோக்கியம் போன்ற மேம்பாடுகளுடன இந்த ஆன்மீக ஒழுக்க மேம்பாடுகளையும் வலியுறுத்தக்கூடிய மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் கல்வி, பொருளாதாரம், ஹெல்த் என்று சொல்லக்கூடிய மூன்று ஃபேக்டரை மட்டும் தனியாக பிரிக்காம வாழ்க்கையினுடைய அத்தனை அம்சங்களோடு அதையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் பௌதீக மேம்பாட்டையும் ஆன்மீக மேம்பாட்டையும் கலந்து போதிக்கக்கூடிய மிக முக்கியமான மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ப இதுல கல்வியில ஏன் நாம மேம்படையணும், கல்வி என்பது ஒரு முஸ்லிமுக்கு எப்படிப்பட்ட வகையில் இருக்க வேண்டும் என்கிற சில தகவல்களை மட்டும்தான் இன்னைக்கு உங்களிடத்துல நான் ஷேர் பண்ண போறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, முதன் முதல்ல இறங்கிய வசனமே என்னன்னு சொன்னா, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக். அல்லாஹ் தஆலா சொல்றான். என்ன சொல்றான்? நபியே, உம்மை படைத்த ரட்சகன் வல்ல நாயன் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீர் ஓதுவீராக. அல்லாஹ் முதல்ல என்ன செஞ்சான்? ஓதுங்க, படிங்க அப்படின்னு தான் ஆரம்பிச்சான். அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீங்க படிங்க, படிக்கணும், அறியணும், தெரியணும் என்று அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? கட்டளையிட்டான். முதன் முதலாக இறங்கிய வசனமே அதுதான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்பான், பல முறை நான் சொல்லியிருப்பேன். அல்லாஹ் கேட்பான், குல்ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்பான், குல்ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அல்லாஹ் கேட்கறான், கேள்வியா கேட்கறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, நபியே கேளுங்க, கற்றவர்களும் கல்லாதவர்களும், அறிந்தவர்களும் அறியாதவர்களும், தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் சமமாவார்களா? அல்லாஹ் கேட்கிறான். எப்படி சமமாக முடியும் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். ஒரு காலம் சமமாக முடியாது. அறிந்த அறிஞர்களும் அறியாத பாமர மக்களும் எப்படி சமமாக முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். ஆகவே இல்ம் என்பது ரொம்ப முக்கியமானது. கல்வி என்பது அறிவது, தெரிவது, அந்த அறிவை பெற்று அதன்படி நடப்பது என்பது ஒரு முஸ்லிமினுடைய கட்டாய கடமையாக இருக்கு. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வியை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை, ஃபர்ல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. நாம விட்டுட்டு இருக்கிறோம், நம்மளுடைய இல்ம தேடாதவர்களாக இருந்துகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் போதும், எப்ப பார்த்தாலும் தொழுகையில் என்னதான் ஓதுவோம்? சூரத்துல் இக்லாஸ், இல்லைன்னா சூரத்துல் கௌசர், இல்லைன்னா சூரத்துல் அந்த வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா வல் சூரத்துல் அஸ்ர். ஆக இந்த மாதிரி தான் நம்ம ஓதிக்கிட்டு இருக்கிறோம். இதை தவிர்த்து வேற ஏதாவது குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓதுறோமா? சீக்கிரமா ருக்குல எல்லாமே அவசரம். கல்வி அறிவை பெறுவதற்கான முயற்சி என்பது நம்முடைய சமூகத்துல ரொம்ப கம்மியா இருக்கு. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, கல்வியை கற்பது என்பது முஸ்லிமுக்கு கட்டாய கல்வியாக இருக்கு, கட்டாய கடமையாக இருக்கு. எப்படிப்பட்ட கல்வி, எப்படிப்பட்ட கல்வியை கற்க வேண்டும் என்று இஸ்லாம் போதிக்கிறது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பயனுள்ள கல்வி, பயனில்லாத கல்வி என்பதாக கல்வியை ரெண்டா பிரிக்கிறாங்க. கல்வியை இஸ்லாம் ரெண்டு வகையா பிரிக்குது. ஒன்னு என்ன தெரியுமா? பயனுள்ள கல்வி. இன்னொரு கல்வி என்ன தெரியுமா? பயனில்லாத கல்வி. பயனுள்ள கல்வினா என்ன? அதுக்கும் டெபனிஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு அவனுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் அவன் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கும் இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை பயக்குமா அந்த கல்வி பயனுள்ள கல்வி. அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கல்வி ஒரு மனிதனுக்கு அவனுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் அவன் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கும் இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை தருமோ, கூலியை வழங்குமோ அந்த கல்வி பயனுள்ள கல்வி. எது பயனில்லாத கல்வி? எந்த ஒரு கல்வி ஒருவனுக்கு அவனுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் அவனுடைய சமூகத்திற்கும் இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை தராதோ அவையாவும் பயனில்லாத கல்வி. ஆக அன்பார்ந்த சகோதரர், இதுதான் டெஃபினிஷன். ஆக இஸ்லாம் என்ன செய்யல, உலக கல்வி மார்க்க கல்வின்லாம் பிரிக்கல. உலகத்தை அறிந்தாலும் இந்த வானத்தை பார்க்கிறோம், பூமியை பார்க்கிறோம், இந்த அண்ட சராசரத்துல இந்த பிளானட்ஸ் எல்லாம் சூரியனை சுத்திட்டு வர்றதை பாக்குறோம். இதெல்லாம் பாக்குற போது நமக்கு என்ன நினைவு வரணும்? வானத்தை பாருங்களேன், போய் நீங்க போய் வானத்தை ஸ்கைல என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா அது சேர்த்து போவீங்க, அது சேர்த்து போவோம். பிளானட்ஸ் எல்லாம் அப்படியே சூரியனை சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு, பூமி சுத்திக்கிட்டே வருது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. ஸ்பின் ஆகிற அந்த எர்த் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அது சூரியனை சுற்றிட்டு வர்றதுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஆக அப்படியே ஸ்பின் ஆகிக்கிட்டு இந்த ஸ்பின் ஆகிறது நின்றாலும் போச்சு. அதை சுத்திட்டு வர்ற போது point nought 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 one degree அதுல இருந்து விலகுனாலும் போச்சு, இந்த அண்ட சராசரமே கொலாப்ஸ்ட், அப்படியே முடிஞ்சு போகும். ஆனால் எதுக்கு கட்டுப்பட்ட வகையில இந்த பூமி சுத்திட்டு வருது, மற்ற பிளானட்ஸ் எல்லாம் சுத்திட்டு வருது. இந்த கேலக்சி எடுத்து பார்க்கிறோம், இந்த பிரபஞ்சத்தை எடுத்து பார்க்கிறோம், எல்லாமே கணக்கச்சிதமாக நடக்குது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? படைத்த ரட்சகனுடைய வல்லமை, ஆற்றல், அவனுடைய சக்தி, அவனுடைய பவர், இதையெல்லாம் அறிந்து தெரிந்து அந்த ரட்சகனுக்கு அவன்தானே நமக்கு இந்த மார்க்கத்தை தந்தான், அவன்தானே படைத்தான், பரிபாலிக்கிறான், ரட்சிக்கிறான், பாதுகாக்கிறான், அவன்தானே உயிரை கொடுத்தான், அவன்தானே உயிரை வாங்குகிறான், அவன்தானே தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறான், பாதுகாக்கிறான். இப்படி இந்த ரட்சகனுக்கு, இப்படிப்பட்ட வல்லமை படைத்த அந்த ரட்சகனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவேன். அவனை தவிர்த்து வேற யாருக்கும் நான் கீழ்ப்படிய மாட்டேன். அவனுக்கு நான் கீழ்ப்படிவேன், அவனுக்கு அடிபணிவேன், அவனுடைய கட்டளைகளுக்கு முழுக்க முழுக்க நான் கீழ்ப்பணிந்து நடப்பேன் என்கிற அந்த உணர்வை தரக்கூடிய வகையில என்ன இருக்கணும்? எல்லா கல்வியும் இருக்கும். அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத் வ இலல் அர்தி கைஃப சுதிஹத். அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த ஒட்டகத்தை எப்படி நாம் படைத்திருக்கிறோம் நீங்கள் ஆராய மாட்டீர்களா? இந்த வானத்தை எப்படி நாம் உயர்த்தி இருக்கிறோம் அதை நீங்கள் ஆராய மாட்டீர்களா? இந்த பூமியை எப்படி பரத்தி இருக்கிறோம், இந்த மலைகளை எப்படி நட்டி இருக்கிறோம், இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? எத்தனை இடத்துல தெரியுமா? அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனை நீங்கள் ஆராய்ந்து அதை அனலைஸ் பண்ணி பார்க்க மாட்டீங்களா? வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனை மிக எளிதாக உமக்கு நாம் இறக்கி இருக்கிறோம், இதிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய மக்கள் இல்லையா? என்னைக்கா தொட்டு பார்த்திருக்கிறோமா? உரசி பார்த்திருக்கிறோமா? குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆயத்துல அல்லாஹ் என்னதான் சொல்றான்? ரீட் மட்டும் பண்ணுவோம், அதுவும் கூட மஹ்ரஜ் தஜ்வீத் இருக்காது. வரத்திலில் குர்ஆன தர்தீலா அல்லாஹ் சொல்றான்.
குர்ஆனை அந்த தர்த்தீலோடு மஹரஜ் தஜ்வீதோடு ஓதணும், அது கூட நமக்கு தெரியாது. சரி, அதை விடுவோம். குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் எத்தனை பேர் சொல்லுங்க? இங்க இருக்கிற எத்தனை பேர் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம்? அலிஃப் லாம் மீம் என்று ஓதினால் அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை. படித்தாலே நன்மைகளை தரக்கூடிய ஒரே புக் குர்ஆன் மட்டும்தான். படிக்கிறோமா? படிச்சு பார்க்கிறோமா? அல்லாஹ் நாடிய வெகு சிலரை தவிர்த்து மத்தவங்க எல்லாம் குர்ஆன் என்ன செஞ்சுட்டு இருக்கணும்? சும்மா ஹோலி புக் அது தூக்கி உயரத்துல வைத்தவர்களாக இருக்கிறோம். தினமும் படிக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் தானே அதுல என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி டிரான்ஸ்லேஷன் பார்க்கணும், தப்சீர் பார்க்கணும், அதனுடைய இல்மை தேடணும், அந்த இல்மை தேடி அதன் அடிப்படையில நடக்கணும். மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் யார் சிறந்தவர் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அலிஃபா தான் சொல்லி அதை சொல்லி கொடுத்து குர்ஆனை எப்படி படிக்கணுங்கிற ஒரு ரீடிங் மெத்தடை மட்டும் சொல்லி கொடுக்கக்கூடியவரா? அப்படியே அந்த ஹதீஸ் அதற்கு அர்த்தம் தருது இல்ல. நீங்க முஹத்திஸீன்கள் இந்த ஹதீஸுக்கு அர்த்தத்தை தந்திருக்கிறாங்க, விளக்கத்தை தந்திருக்கிறாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? குர்ஆனை அறிந்து தெரிந்து அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள், அதில் இருக்கக்கூடிய விளக்கங்களை எல்லாம் அறிந்து அதனை பிறருக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை அதன் அடிப்படையில் நடக்க வைக்கக்கூடியவருக்கு அவரே உங்களில் சிறந்தவர். அன்பார்ந்த சகோதரர், நம்ம எல்லாம் எல்லாம் செல்ஃபிஷா இருக்கும். நம்ம சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகளை மட்டும் கிடைச்சா போதும், அதுக்கு மேல எதுவும் வேண்டாம். நல்லதுதான், பாவத்தை செய்யாம வெறும் நன்மையில கொஞ்சம் செஞ்சுட்டு போனா கூட அல்ஹம்துலில்லாஹ், அது அது பெரிய விஷயம். இருந்தாலும் இதற்காகவா நாம் படைக்கப்பட்டோம்? இதற்காகவா நாம் முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய இரு தூண்கள் குர்ஆன் சுன்னா யாருக்கு தெரியும்? யார் அறிந்திருக்கிறோம்? யார் அதை பேணுகிறோம்? ஒரு நாளைக்கு ஒரு ஐன், ஒரு பக்கம் அல்லாஹ் என்னதான் சொல்லியிருக்கிறான் என்பதை படித்து தெரிந்து அதிலிருந்து விளக்கத்தை பெறக்கூடியவர்கள் இருக்கிறோமானா ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. வெரி வெரி ஃபியூ பீப்புள், ரொம்ப கம்மியான மக்கள் தான் இந்த இல்மை அறியக்கூடிய வகையில இருக்கு. ஆகவே அன்பார்ந்த சோதரர்களை, இஸ்லாம் கல்வி கற்பதை வலியுறுத்துகிறது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்வான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத் வல்லாஹு பிமா தஅமலூன கபீர். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் சரியான நம்பிக்கை, ஈமான், உள்ளத்துல கொள்ள வேண்டிய அந்த நம்பிக்கைகளை மிக சரியாக கொண்டிருக்கக்கூடிய அந்த முஃமின் அல்லது முஃமின்கள், கல்வி அறிவு அளிக்கப்பட்டவர்கள், இல்மு அளிக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான், தரஜா அந்தஸ்துகளை உயர்த்துவான். என்ன அந்தஸ்து? என்ன அந்தஸ்து? என்ன அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துறான்? இம்மையிலும் உயர்த்துவான், மறுமையிலும் உயர்த்துவான். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், குர்ஆனை மரணம் செய்திருக்கக்கூடிய ஹாஃபில்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? மறுமையில கூப்பிடுவான். அவங்களுக்கு சொர்க்கம் என்பது ஒரு சொர்க்கம் கிடையாது, நூறு அந்தஸ்துகள் இருக்கு, நூறு தரஜாக்கள் இருக்கக்கூடிய சொர்க்கம். ஒரு அந்தஸ்துக்கும் இன்னொரு அந்தஸ்துக்கும் இந்த பூமிக்கும் வானத்திற்கும் இடைப்பட்ட அவ்வளவு டிஃபரன்ஸ். அதுல ஹண்ட்ரட் தரஜா எது தெரியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்.
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தினுடைய மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய சொர்க்கம். அதுலதான் நபிமார்கள் இருப்பாங்க, சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இவங்க எல்லாம் அங்கதான் இருப்பாங்க. மிக உயர்ந்த மக்கள் எல்லாம் அங்க இருப்பாங்க. அல்லாஹ் ஒரு ஹாஃபில் குர்ஆனுக்கு என்ன செய்யறான்? ஒரு தர்ஜாவை கொடுத்திருக்கிறான். ஒரு நாற்பதாவது அந்தஸ்து இருக்கக்கூடிய சொர்க்கத்தை கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் அவன் கல்வியாளன் அல்லவா, தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பகுதியை குர்ஆனை மரணம் செய்வதற்காக பயன்படுத்தினான் அல்லவா, அல்லாஹ் அவனை கண்ணியப்படுத்துறான். எப்படி கண்ணியப்படுத்துறான்? எப்பா நீ குர்ஆனை மரணம் செய்திருந்தாய் அல்லவா, அதிலிருந்து கொஞ்சத்தை ஓது, அதிலிருந்து கொஞ்சம் ஓது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ஓதுவான் அந்த அடியான், அந்த ஹாஃபில் குர்ஆன் ஓதுவான். ஓதுன உடனே அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்துவான். நாற்பதாவது சொர்க்கத்திலிருந்து நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொன்னு, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு உயர்த்திக்கிட்டே போவான். இடையில நிறுத்துவான். அந்த ஹாஃபில் நிறுத்துவான். அல்லாஹ் சொல்லுவான், ஏன் நிறுத்திட்ட? நிறுத்தாத, இன்னும் ஓது. ஓதுவான். அல்லாஹ் அந்த அந்தஸ்துகளை உயர்த்திக்கிட்டே போவான். கடைசியில எங்க கொண்டு நிறுத்துவான் தெரியுமா? இந்த ஹாஃபிலா ஹாஃபிலாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து என்ன தெரியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் கொண்டு போய் நிறுத்துவான். அல்லாஹ் அக்பர், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் கொண்டு போய் நிறுத்துவான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி இல்மை தேடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் அந்தஸ்துகளை தருவான், மறுமையிலும் அந்தஸ்துகளை தருவான். ஆகவேதான் இந்த இல்ம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வமன் சலக தரீகன் யத்லுபு பிஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? கல்வியை தேடி யார் ஒருவர் ஒரு வழியிலே சென்றால் அவருக்கு சொர்க்கம் செல்லக்கூடிய வழியை அல்லாஹ் லேசாக்குகிறான், எளிதாக்குகிறான். கல்வியை கற்பதற்காக ஒருத்தர் ஒரு வழியில போறாரா, அல்லாஹ் என்ன தெரியுமா செய்யறான்? சொர்க்கத்துக்கு போற அந்த பாதையை அவருக்கு லேசாக்குறான். சொர்க்கம் எளிதாக கிடைக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் அவரை ஆக்குகிறான். அது மாத்திரம் கிடையாது, யார் ஒருவர் கல்வியை தேடி ஒரு பக்கம் செல்வாரோ ஷைத்தான் அதற்கு எதிர்ப்புறமாக ஓடி விடுகிறான். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இல்ம் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆக இந்த இல்மை நாம் கற்றிருக்கிறோமானா இல்ல. இங்கிலீஷ்காரன் வந்த வந்துதான் இந்த உலக கல்வி இந்த தீனுடைய கல்வி என்று பிரிக்கப்பட்டுருச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி கிடையாது. மதரசா என்று எடுத்தால் அதுல எல்லா கல்வியும் இருக்கும். அதுல சயின்ஸ் இருக்கும், அதுல ஹிஸ்டரி இருக்கும், அதுல ஜியாகிரபி இருக்கும், அதுல மேத்ஸ் இருக்கும், அதோடு இந்த தீனும் எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கும். கெமிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய சல்பூரிக் ஆசிடை கண்டுபிடிச்சது யாருன்னா முஸ்லீம். அல்ஜிப்ரா யாரு கண்டுபிடிச்சது? முஸ்லீம். ஆப்டிக்ஸ் முழுக்க முழுக்க கண்டுபிடிச்சது யாருன்னா முஸ்லிம்ஸ். அந்த அறிவியலுடைய அந்த அடித்தளத்தை எல்லாம் உருவாக்கியவர்கள் முஸ்லீம்கள். ஆனா இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? பின்னாடி இருக்கிறோம். அதனாலதான் ஒரு அறிஞர்கிட்ட கேட்பாங்க, ஏன் இன்னைக்கு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சயின்ஸ்ல முன்னாடி இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் பின்னாடி இருக்கிறாங்க? அந்த அறிஞர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமா சொல்றாரு, இவர்கள் தங்களது வேதங்களை கைவிட்டதனால். இவர்கள் தங்களது வேதங்களை கைவிட்டதனால். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கைகலப்பு செய்யப்பட்ட அந்த வேதங்களை விட்டுட்டாங்க, அதனால அவங்க முன்னாடி போயிட்டாங்க. உண்மையான சத்திய வேதமான குர்ஆனை அதனுடைய அறிவை இந்த முஸ்லிம்கள் கைவிட்டார்கள். அதனால் இவர்கள் பின்னாடி போயிட்டாங்க. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இல்ம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. மையுரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையுரீதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். என்ன அர்த்தம்? யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டானோ, யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டான், நன்மையை கொடுக்கணும் நாடிட்டானா, அவனுக்கு இந்த தீனில், இந்த சத்திய மார்க்கத்தில் மிகச்சிறந்த விளக்கத்தை, அறிவை, ஞானத்தை அல்லாஹ் தரும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த தீன்ல அல்லாஹுவை பற்றிய இல்ம், அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றிய இல்ம், அல்லாஹ் மீது, அல்லாஹுடைய மலக்குகளின் மீது, அல்லாஹுடைய வேதங்களின் மீது, அல்லாஹுடைய நபிமார்களின் மீது, மறுமை நாளின் மீது, விதியின் மீது சரியான நம்பிக்கை கொள்ளக்கூடிய அந்த அகீதா அடிப்படை கொள்கையை அறிந்து தெரிந்து நடைமுறைகளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை. எத்தனை பேருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது. Only very few. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி சுன்னா குர்ஆன் சொன்னா குர்ஆன் சொன்னா குர்ஆன் சொன்னா பேசுறதுக்கு நல்லா இருக்கு. குர்ஆன் சொன்னா குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் தான் நான் நடப்பேன் சொல்றோம்ல. எத்தனை பேரு குர்ஆனை கம்ப்ளீட்டா ஒரு முறை டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சிருக்கிறீங்க? எத்தனை பேரு குர்ஆனை சூரத்துல் ஃபாத்திஹால இருந்து சூரத்துல் நாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வேர்சஸ், அந்த குர்ஆனுடைய ஆயத்துகள் அத்தனையையும் அதனுடைய மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் படிச்சிருக்கிறோம். அதற்கு பிறகுதானே என்னது, அதற்கு பிறகுதானே நாம் தஃப்சீரை படிக்கணும். தஃப்சீரை படிக்கல, இத டிரான்ஸ்லேஷனையாவது படிச்சிருக்கிறோமா? அப்புறம் என்ன முஸ்லீம், அப்புறம் என்ன குர்ஆன் என்று சொல்வதற்கு நமக்கு அருகதை இருக்கு. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இதெல்லாம் வேதனையான விஷயம். அதே மாதிரி சுன்னா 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 என்று பேசுகிறோம். எத்தனை பேருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா தெரியும்? ஒரு சின்ன விஷயம் வந்தா கூட உடனே டவுட், உடனே டவுட். சின்ன விஷயத்திற்கு கூட நாம் என்ன செய்யறோம்? ஒரு அறிஞரை அணுகித்தான் அதை தெரிய வேண்டிய நிலையில இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா நம்முடைய இல்மு ரொம்ப மோசமா இருக்கு. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அகீதாவை தெரியணும், இன்னும் குர்ஆனை தெரியணும், இல்ம தெரியணும், உலூமுல் குர்ஆன், உசூலுல் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் அறியணும், தெரியணும், அகீதா தெரியணும். இப்படி தெரிந்தால் மட்டும்தான் அல்லாஹ் யாருன்னே தெரியாம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எப்படி நிலைத்திருக்க முடியும், அவனுடைய கட்டளைகளுக்கு எப்படி கீழ்ப்படிய முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார், அவர்களுடைய வரலாறு என்ன என்பதை அறியாமல் தெரியாமல் நாம் எப்படி வாழ்க்கையை வாழ முடியும்? சொல்ற போதெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் செயலில் நல்லா இல்லையே. அதனாலதான் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாத ஒன்றை சொல்கிறீர்களா? நீங்க செய்யறது கிடையாது, வெறுமனே மற்றவர்களுக்கு பயான் மட்டும் செய்யக்கூடிய வகையில் இருக்கிறீங்களா? நான் அப்படித்தான், என்னை நானே கேட்டுக்குவேன். ஏன்னு சொன்னா சொல்றோம், பேசுறோம், பேசுறதுக்கு மட்டும்தானா நீ அதன்படி நடக்க மாட்டியா என்று அல்லாஹ் நாளைக்கு என்ன கேட்டான்னா எல்லாம் நஷ்டம். நான் நஷ்டவாளி அல்லாஹ்விடத்துல சொல்லணும். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் நான் சொல்லக்கூடிய அந்த பொறுப்பை ஏற்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துல இதன்படி நீ நடக்காம நீ எப்படி சொன்னேன்னு சொல்லி அல்லாஹ் நிறுத்தி வச்சிருவான். நான் எடுத்த அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றவில்லையானால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது, நாளைக்கு மாட்டிக்கும். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இல்ம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய நிஅமத், அருள் கொடை. அந்த அருள் கொடையை அனைவரும் பெற்று அல்லாஹ்விடத்துல அந்தஸ்துகளை உயர்த்துவதற்கான எல்லா முயற்சிகளும் செய்வோம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை, மிகப்பெரிய நிஅமத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.